இப்போ நான்லாம் இப்போ பாடம் நடத்துகிறேன், கேட்குறேன் எவனாவது 1000 கிலோ ஒரு டன், 3000 கிலோ எத்தனை டன் டன் டன்னா ஒன்றும் பதில் பேச முடியாது. காவிரி தென்பெண்ணை பாலாறு, வாத்தியார் மண்டையில் கோளாறு, ஒரே வரிதான். மழைக்காலம் வந்தது, குடை வாங்கலாம் என்று நினைத்தேன் நினைத்தேன் நினைத்தேன், மழைக்காலம் போய்விட்டது. வெயில் காலம் வந்தது, செருப்பு வாங்கலாம் என்று நினைத்தேன் நினைத்தேன் நினைத்தேன், வெயில் காலமும் போய்விட்டதுன்னு ஒருத்தன் எந்திரிச்சான். நான் நீங்கள் மட்டும்தான் கவிதை சொல்லுங்களா, நான் சொல்லவா? சொல்ல. தேர்வு காலம் வந்தது, புத்தகம் வாங்கலாம் என்று நினைத்தேன் நினைத்தேன் நினைத்தேன், தேர்வு காலமே போய்விட்டதுன்னா. நீங்கள் அவனை சாதாரணமாக நினைக்காதீங்க, பெரிய அறிவாளி அவன். நீங்கள் மகாபலிபுரம் போன வாரம் டூர் போகிறோம்னு சொன்னான்.
மகாபலிபுரம்.
மகாபலிபுரம் எல்லாரும் வரேன்னா ஒரே ஒரு பையன் வரலன்ட்டான்.
சரி சரி.
ஏன்டா வரல, காசு கிசு இல்லையா, நான் வேணா தரேன்டா, அதனால் 100 ரூபா வச்சுருக்கேன், வரமாட்டேன்னா. ஏன்டா வரமாட்டேன், வெள்ளிக்கிழமை கூட்டு போவேன், மகாபலிபுரத்தை சுற்றி காமிப்பேன், திங்கக்கிழமை வந்தோடனே மகாபலிபுரம் பற்றி கொற்றை வரைகன்னு சொல்லுவேன். தமிழ் எனக்கு சரியாக வராது, என்னை அடிப்பேன், காசையும் வாங்கிட்டு அடியும் வாங்குறது நானே கேன பயலா.
சவா சவா சவா.
அவனோட கேள்வி பயங்கரமாக இருக்கு. நான் ஒரு கனவான செய்தியை இந்த சகோதரிக்கு மத்தியில் பதிவு செய்ய நினைக்கிறேன். இன்றைய அரும்பாக நாளைய மலராக இந்த சமுதாயத்தில் மனம் பரப்பும் என்று நாமெல்லாம் நம்பிக்கொண்டிருந்த 96 குழந்தைகள் கும்பகோணம் தீ விபத்தில் எரிந்த போது எத்தனையோ பேருடைய மனங்கள் கசிந்து உருகிய காட்சி இந்த நாட்டில் நடந்தது. கவிஞர் வாலி ரொம்ப அழகா ஒரு கவிதை எழுதினாருங்கய்யா. நாங்கள் குழந்தைகளை அனுப்பியது பள்ளிக்கா இல்லை கொல்லிக்கா.
சே சே
கரியை வைரமாக்குவதுதான் கல்விக்கூடத்தின் வேலை. எங்கள் வைரங்களை கரியாக்கி தந்தீர்களே, வையகத்தில் உங்களுக்கு என்ன வேலை? கோயில்கள் அதிகமாக உள்ள ஊர் குடந்தை, கும்பகோணம். கோயில்கள் அதிகமாக உள்ள ஊர் குடந்தை. இந்த கோர விபத்திற்கு அத்தனை தெய்வங்களுமா உடந்தை.
சே சே.
தீயாக இருப்பதனால் தீமை உனக்கு புரியவில்லை. ஒரு கணம் தாயாக இருந்து பார், தாய்மை உனக்கு புரிந்திருக்கும். என் அடி வயிறு பற்றி எறிவது அந்த ஆண்டவனையை எரித்திருக்கும். நான் நாட்டில் நிதர்சனமாக பேசுங்க, நான் யதார்த்தமாக பேச வந்திருக்கேன். நடுத்தர குடும்பம் வரலாம், குடும்பம் என்ன இப்படி பாடுபடுதுன்னு இருக்கிறீங்க. ஒரு பிச்சைக்காரன் ஒரு அம்மாவை பார்த்து கேட்டான், அம்மா காரம் உப்பெல்லாம் போட்டு பார்த்து சமைக்க மாட்டியாம்மா? யோ 20 வருஷமாக குடும்பம் நடத்துகிறேன், என் புருஷனை கேட்கல, நீ கேட்குறியா? அந்த ஆள் தாம்மா 10 ரூபா கொடுத்து 3 நாளாக கேளு கேளுன்னு சொல்கிறான்.
இப்போ எல்லா பருவமும் அவதி தான், எதுலையும் யோக்கியம் இல்லை.
இளமை அவதிதான், எதுலையும் யோக்கியம் இல்லை. ஏன் சாமியார் யோக்கியமா இருக்காரா? ஏன் கேட்குறீங்க? அன்னைக்கு விவேகானந்தர் என்கிற அந்த பெருமகன், இந்தியாவினுடைய ஆன்மீகத்தை உயர்த்திய அந்த பெருமகன் நாட்டு போய் ஒரு அம்மா கேட்டுச்சு, நான் உங்களை மனம் செய்து கொள்ள வேண்டும். விவேகானந்தர் என்ன காரணத்திற்காக கேட்டார்? உங்களைப் போல ஒரு குழந்தை வேண்டும், நீங்கள் விரும்பினால் நான் இந்த கணமே உங்களுக்கு மகனாக வந்து விடுகிறேன் விவேகானந்தர் சொன்னார். விவேகானந்தர் அந்த அம்மாவை தாயாக பார்த்தார். இன்றைக்கு சில சாமியார்கள் தாயாக்கி பார்க்கிறார்கள் என்பதுதான் இந்த நாட்டில் இருக்க மிகப்பெரிய கொடுமை.
வஉசி என்கிற ஒரு பெருமகனார், வஉசி என்கிற ஒரு பெருமகனார் 25 ஆண்டுகள் செக்கிழுத்த செம்மல், அருமையாக ஆங்கிலம் பேசக்கூடிய மகனார். கோர்ட்டில் ஒரு ஆங்கில நீதிபதிக்கு முன்னால ஆங்கிலத்தை மிக மடை திறந்த வெள்ளம் போல் பேசிட்டு இருக்காரு. அந்த நீதிபதிக்கு இவரை மட்டம் தட்டணும்னு ஆசை, இந்த ஆங்கிலத்தை மட்டம் தட்டணும்னு ஆசை. உடனே டப்புன்னு எந்திரிச்சு அந்த நீதிபதி சொன்னார், நீங்கள் இதுவரைக்கும் பேசிய எந்த வார்த்தையும் இந்த காதில் வாங்கி நான் இந்த காதில் விட்டு விட்டேன்னார். வஉசி ரொம்ப அழகா பதில் சொன்னார், உங்கள் இரண்டு காதுகளுக்கும் இடையே இருக்கிற தலையில் எதுவும் இல்லை என்று எனக்கு நன்றாக தெரியும்னார்
சபாஷ் சபாஷ்
அன்னைக்கு. ஆனா அந்த மனிதனுக்கு நம்ம என்ன பட்டம் கொடுத்தோம், எப்படி அவரை வாழ வச்சோம்? பரலீசு நெல்லையப்பருக்கு பாரதியார் ஒரு கடிதம் எழுதினார், எனக்கு 100 ரூபா வேணும், கடன் கேட்கிறார். உண்மையிலேயே இவ்வளவு வன்மையாக கடன் கேட்டவன் நான் உலகத்திலே பார்த்ததில்லை. பரலீசு நெல்லையப்பருக்கு கடன் கேட்கிறார், எனக்கு 100 ரூபாய் வேண்டும் பரலீசு நெல்லையப்பரே, கடன் கொடுக்க வேண்டும். அடுத்த வரியை எழுதுகிறார், இந்த கடனை என்னால் திருப்பி தர இயலாது. அடுத்த வரி, பாரதிக்கே நீங்கள் கடன் கொடுத்தேன் என்கிற பெருமை உங்களை வந்து சேரும்னு எழுதினானே.
சபாஷ்.
அந்த மனிதர்களை நாம் என்ன செஞ்சோம்? அவருடைய இறுதி ஊர்வலத்தில் 14க்கும் குறைவானவர்கள் தான் கலந்து கொண்டார்கள் என்று சொன்னால், இந்த உலகத்தில் எதை பார்த்து நாம் நிம்மதி அடைவது? எந்த பருவத்தை பார்த்து நிம்மதி அடைவது?
எல்லாம் எல்லா பருவம்
எல்லாமே சுயநலம், சுயநலம், சுயநலம் சார்ந்ததாக இருக்கிறது. எனவே சுயநலம் சார்ந்து வாழ்கிற இந்த மக்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய பரிதாபத்துக்குரியது என்பதனால் எல்லா இடத்திலும் அவதி, அவதி, அவதி என்று சொல்லி எனக்கு தந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.
எல்லாம்
நன்றி, வணக்கம்.
ஆறும் ஆறும்.